வணக்கங்கள் உறவுகளே.
இந்த உறவு இனிய உறவுகளே, அன்பு உறவுகளே, பாசங்கள், இனிய வணக்கங்கள்.
இனிய உறவுகளே, இது ஒரு வித்தியாசமான கதை, வித்தியாசமான அணுகுமுறையும் கூட. இதுக்கு முன்னாடி இப்படி ஒரு அணுகுமுறையை நீங்க பார்த்ததில்லை. ஆனா நடக்குது. ஒவ்வொரு மனிதனுக்குள்ளாரியும் மிருகம் வாழ்கிறது, மனிதம் வாழ்கிறது, ரெண்டுமே நடக்குது. அவன் ரொம்ப நல்லவனா இருப்பான், ஆனா இன்னொரு பக்கம் பத்தின மிக மோசமான ஒரு ஆளா இருப்பான். இது உலக உலகளாவிய அளவுல நடக்குதுங்க. இது இன்னைக்கு இல்ல, இலக்கிய காலத்திலேருந்து நடக்குது. அந்த திரௌபதியோட சன் தந்தை இருக்கார்ல, துருபதன்னு பேரு. அவரு வச்ச வில் போட்டியில ஜெயிக்கிறவன் யாருன்னா அர்ஜுனன். திரௌபதி அவளுக்கு தான் சொந்தம். இதானே நியாயம். தர்மர் யாரு? தங்கமான மனுஷன், நியாயமான மனுஷன், எந்த விதமான தப்பு தண்டாகவும் போகாத ஒரு ஆள். ஆனால் இந்த திரௌபதி மேல் கொண்ட ஆசையினால் அவங்க அம்மா கிட்ட, யாரோட அர்ஜுனோட அம்மா கிட்ட, தர்மரோட அம்மா கிட்ட எப்படியோ அழகா சொல்லி மிகைப்படுத்தி அதை வந்து அவங்க வாயால நீங்க எடுத்துங்கப்பா அப்படின்னு சொல்ல வைக்கிறார். சொல்ல வச்சது தர்மன் தான். தர்மன் எப்படிப்பட்டாலே உண்மையிலே பார்த்தீங்கன்னா கேரக்டர் சூப்பர் கேரக்டர், அப்படியே மாறுபட்ட கேரக்டர் இங்க தெரியுது. ஒரு மனிதனுக்கு உள்ளார மிருகமும் வாழ்கிறது, மனிதமும் வாழ்கிறது. இதான் உண்மை. இது இலக்கியம் காலம் தொட்டு நடக்கிற சமாச்சாரம். ஏங்க மகாபாரத போர் பெரிய போர் நடக்குதுங்க. அந்த போர்ல கர்ணன் வந்து தர்மரை அடிச்சு விரட்டிடுறான். இதெல்லாம் மாற்ற முடியாதுங்க, நடந்த கதையை தான் இது. விரட்டின உடனே தர்மர் ஓடியாந்துடுறார். ஓடியாந்து அர்ஜுனங்கிட்ட சொல்றாரு, நீ என்ன பண்ணுவே ஏதா பண்ணுவே தெரியாது, கர்ணனை கொன்னுடு, கர்ணனை கொன்னுடு. ஏன் இவரே போய் கொல்ல வேண்டியதானே? முடியல. அதனால தனக்கு ஏத்த மாதிரி ஒரு தம்பியை உருவாக்கி அந்த தம்பிகிட்ட அந்த பொறுப்பை கொடுத்து கர்ணனை கொல்ல வைக்கிறார். இங்கே மனிதம் இரண்டு வகையாக மாறுகிறது. இதான உண்மை, இதான நடக்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னாங்க, நடைமுறையில் மனிதனுடைய வாழ்க்கையில அவனுடைய சாதாரண மேம்பட்ட வாழ்க்கை, பிறருக்கு உதவுவது, எண்ணம், இதெல்லாம் வேற. அதுல ஒரு உள்குத்து இருக்கும், அதுதான் மிருகம்.
இது ஒவ்வொன்றுத்தையும் நான் விளக்கம் சொல்லிக்கிட்டு இருக்க முடியாதுங்க. விளக்கம் சொன்னாலும் உங்களுக்கு புரியாது, நீங்க அவ்வளோ கவனிச்சு கேட்கவும் மாட்டீங்க. ஏன்னா நல்ல விஷயங்களை இன்னைக்கு கேட்கறது ரொம்ப குறைச்சல். நீங்க கேட்கறீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷம். கேட்கிறவங்க எல்லாருக்கும் என்னுடைய மனதார நன்றிகள். இதானே உண்மை. நான் சொல்றதுல ஏதாவது பொய் இருந்ததுன்னா நீங்க சொல்லுங்க. இல்லையா நீங்க சொல்றதுல ஏதோ ஒரு ஒரு குழப்பம் இருக்கு அப்படின்னு சொல்லி பாருங்க. இது எல்லா இடங்களிலும் நடக்கக்கூடிய நிகழ்ச்சி. இது மகாபாரதத்துல மட்டும் இல்ல, ராமாயணத்திலும் சரி இது நடக்குது, நடந்திருக்குது. இன்றைய காலத்திலும் அது நடக்குது. ஒரு மனிதன் அவனுக்குள்ளார இரண்டு மனங்கள் இருக்கு. சூழ்நிலைக்கேற்ற மிருகம் வெளியே வருது, சூழ்நிலைக்கேற்ற மனிதன் வெளியே வருது. அந்த சூழ்நிலைக்கேற்ற அந்த சூழ்நிலைக்கு சரியான சூழ்நிலை அமைஞ்சா நல்லவன் கூட கெட்டு போயிடுவான். ரொம்ப யோக்கியம் கூட ஈஸியா கெட்டு போறது இந்த சூழ்நிலையும் வாய்ப்பும் சந்தர்ப்பமும் தான். நான் சொல்ற பாயிண்ட் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இது வேறுபட்ட மனநிலைகளை வந்து வந்து நம்ம சொல்றதுன்றது ஜனங்க ஏத்துக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். மனிதர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு கதை சொன்னா ஜாலியா இருக்கும் உங்களுக்கு. எப்பவுமே ரொம்ப போர் அடிச்சுட்டு மனுஷன் மனம் ரெண்டா இருக்கும், இப்படி இருப்பான் அப்படி இருப்பான், நல்லவன் இருப்பான் கெட்டவன் இருப்பான், வாய்ப்பு கிடைச்சா தவறிடுவான், இதெல்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்சு தரங்க. இது மூவகை பாலியல் பசி இருக்கு, மூணு பசி இருக்கு. ஒண்ணு பசி நல்ல தூக்கம், ரெண்டாவது பாலியல், இதுவும் ஒரு பசி தான். ஒரு குரு என்ன பண்ணாரு, ஒரு பத்து சிஷ்யங்களோட ஒரு குடிசையில இருக்காரு. அவங்களுக்கு நல்ல விஷயங்களை சொல்லி கொடுத்து தினம் உபதேசம் பண்ணி அவங்கள நல்லா உருவாக்கணுன்றது அவரோட ஆசை, குருவோட ஆசை. ஆனா எல்லாருக்கும் சமையல் பண்ணணும், எல்லாருக்கும் சாப்பாடு போடணும்னா மாத்தி மாத்தி ஒரு ஒரு வேலையா செய்யறாங்க. அதுல ஒருத்தன் சொன்னா, குருவே வணக்கம், தினம் இந்த சாமான் தேய்ச்சி சோறு வடிச்சு ரொம்ப வேதனையா இருக்கு குருவே, ஒரு கிழவி ஒன்னா வச்சுக்கலாமா, சின்ன பொண்ணு வேண்டாம், நம்ம வயசு நம்ம தரத்திற்கு அது சரியா வராது.
ஒரு கிழவிய வேலைக்கு வச்சுக்கிட்டா அவ சாமான் தேய்ச்சி கொடுப்பா, நம்ம பாட்டி ஏற்றி அரைக்கலாம். என்ன குருவே சொல்றீங்கன்னா? குரு சிரிச்சிட்டார். குருவுக்கு தெரியாத விஷயமா? ஏன்னா ஒரு நல்ல ஒரு மெச்சூரிட்டி ஸ்டேஜில் இருக்கக்கூடிய ஆள் அவர் தானே குரு. அவர் நம்ம அன்னைக்கு சாப்பாட்டில் கொஞ்சம் உப்பு கொஞ்சம் அதிகமாக போட்டு எல்லாருக்கும் சாப்பாடு போட்டு ஒரு ரூமில் தங்க வச்சு ரூமை பூட்டிட்டார். எல்லா பையனும் ஒரு ஆஃப் அன் ஹவர் ஒன் ஹவரில் தூக்கம் வரல, எந்திரிச்சு இது தண்ணி தாகம் அலையிறான், இங்கே போகிறான் அங்கே வரான் இங்கே வரான். ரெண்டு மூணு மாடுகள் இருக்குது, அவ்வளோதான். அதை பராமரிச்சுக்கிட்டு அவங்களுக்கு தேவையான பால் தயிர் இதெல்லாம் பண்ணிக்கிறாங்க. அதில் ஒரு மூலையில் ஒரு சாணி கொஞ்சம் கிடக்கு, அதில் தண்ணி ஊற்றி கிடக்கு, தண்ணி சாணி ஊறுறதுக்காக. ஒருத்தன் பார்த்தான், ஒரு சிஷ்யன் அப்படி இப்படி பார்த்தா யாரும் கவனிக்கல, கொஞ்சம் தண்ணி எடுத்து குடிச்சான். இதே மாதிரி பத்து பேரும் மாற்றி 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 அந்த தண்ணியை குடிச்சிட்டான். மறுநாள் காலைல சுவாமி கதவை திறந்து விட்டார். என்ன சாமி கதவை பூட்டு போயிட்டீங்க? ஏ ஞாபகம் மறதியா பூட்டிட்டேன்டா, என்னமோ அது பொருள் இருக்குன்னு நினைச்சு பூட்டிட்டு போயிட்டேன், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை அப்படின்னு உள்ள வந்து ஒரு சாணி தட்டி பார்த்தார். ஏண்டா ஒரு நாள் ராத்திரியே இந்த சாணி வச்சிருந்த தண்ணியை காலி பண்ணிட்டீங்களே, அவ்வளவு வேகமாடா உங்களுக்கு? சாணி சட்டிக்கே இந்த கதின்னா ஒரு கிழவியை கொண்டு வந்து வச்சா அது கதி என்னடா ஆகும்? எல்லாம் நல்ல சிஷ்யங்க தான், துறவரம் மேற்கொண்டவனுங்க தான், இல்லைன்னு சொல்லல. அவங்களுக்குள்ளாரையும் பசி இருக்கு. தானே கதை. வாழ்க்கையில நீங்க யாரையும் நீ சூப்பரான ஆளு, நல்லவன், பிரமாதமான ஆளுன்னு யோசிக்காதீங்க. ஒரு பிளஸ் இருந்தால் ஒரு மைனஸ் நிச்சயமா இருக்கும். அதனாலதான் துரியோதனன் கா அந்த காலத்துல இருந்து ராமாயணம் ஆகட்டும் மகாபாரதம் ஆகட்டும் மைனஸை போய் டச் பண்ண, பிளஸ் கிட்ட மோதவே இல்லை. மைனஸை டச் பண்ணி அங்க ஜெயிச்சான். மனிதனுடைய ஜெயிப்புக்கள் பழைய சங்க காலத்திலிருந்து ஆரம்பிச்சு இன்னைக்கு வரைக்கும் மைனஸை டச் பண்ணி அவனை தோல்வி அடைய வைக்கிறது தான் இன்றைய வாழ்க்கை வரைக்கும் இருக்கு.
உறவுகளே, வாசங்களே, உங்களுக்கு தெரியாது ஒண்ணும் கிடையாதுங்க. மனித மனம், மிருக மனம். கமல் ஒரு படத்துல ஆக்ட் பண்ணாரு பாருங்க. மனிதன் பாதி, மிருகம் பாதி. உண்மை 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 உண்மை. ஒரு ஆளுகிட்டயே இது ரெண்டும் இருக்கு. இந்த அந்நியன் படம் பாருங்க, சாதாரணமா இருக்கும்போது ஜாலியா இருப்பாரு. அந்த உள்ள ஒரு அந்நியன் வந்த உடனே அவர் ஸ்டைல் மாறி போகுது. இது இயற்கை சைக்காலஜி டாக்டர் எல்லாமே, ஆராய்ச்சியாளர் எல்லாமே சரியா சொல்லியிருக்காங்க. இதுதான் மனுஷன். மனுஷனா பிறந்து வாழ்க்கைய ஆரம்பிச்சிட்டான்னா, வாழ தெரிந்து விட்டால் அவன் சூதும் அறிகிறான், நல்லவனா இரு நல்லவனா இருக்கவும் முயற்சி செய்கிறான். இது முயற்சி செய்யறது கொஞ்சம் அதிகமாச்சுன்னா ரொம்ப நல்லவனா இருக்கிறான். சூது அதிகமாச்சுன்னா திருடனா மாறி. ஆகவே மனிதர்களை மிருகங்களை கூட நம்பிடலாம். ஏன்னா அதுங்களுக்கு ஒரு பெருசா இதெல்லாம் யோசிக்கலாம் தெரியாது. ஆனா நம்ம ஆளுகிட்ட ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. வணக்கங்கள், வாழ்த்துக்கள்.